ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 7ஆம் பாசுரத்தில் கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசன் அருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். தன்னைப் போலவே மற்றவர்களுக்கும் இந்த பகவத் விஷயரச நன்மை உண்டாக வேணும் என்ற பாரிப்பை கொண்டவனே உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவன். எனவே அனைவரையும் திரட்டிக் கொண்டு மற்றொருத்தியின் மாளிகை வாசலில் சென்ற ஆயர் மாதர், பெண்ணே, பொழுது விடிந்தது காண் எழுந்திராய் என்றிட, விடிந்தமைக்கு அடையாளம் யாது என்று இவளும் கேட்கிறாள். அவளுடன் இவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். மதிகெட்ட பெண்ணே, எல்லா இடங்களிலும் பரத்வாஜ பட்சிகளானவை இரவெல்லாம் கூடியிருந்து இப்படி விடிந்ததும் உணவுக்காக பிரிய வேண்டியுள்ளதே என்று ஒன்றோடொன்று சம்ஸ்லேஷித்து கீச்சு கீச்சென்று பேசிய பேச்சினுடைய பெரிய ஆரவாரத்தை இன்னும் நீ கேட்கவில்லையோ? இவை விடிந்தமைக்கு அடையாளமாகாதோ என்றனர். பறவைகளின் பேச்சை யாரேனும் விடிந்ததுக்கு அடையாளமாக கூறுவார்களோ என்று அவள் சொல்ல, அதற்கு முன்பு கண்ணபிரான் முரனை முடித்த வீரத்திலே தோற்றுப்போய் ஒரு ஆய்ப்பெண் வேறு சிந்தனையின்றி இருக்க, வீட்டில் உள்ள பெரியோர்கள் இவளை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று பாலையும் தயிரையும் நெய்யையும் விற்றுவா என்று அனுப்பினர். அவளோ கண்ணபிரான் நினைவிலேயே இருப்பதால் கோவிந்தன் வாங்கலையோ கோவிந்தன், கிருஷ்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன், மாதவன் வாங்கலையோ மாதவன் என்று அவன் திருநாமங்களையே கூவிக்கொண்டு திரிந்தாளாம். அதுபோல பரிமள வஸ்துக்களினால் மணம் கமழ்ந்தபடி இருக்கின்ற கூந்தலையும் கண்ணன் நினைவிலேயே உள்ளவர்களுமான அந்த இடைப்பெண்கள் கழுத்திலே அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் கலகலவென்று சப்திக்கும்படியாக கைகளை அசைத்து மத்தாலே ஓசை எழுப்பிய தயிரின் ஒலியை கூட உன்னால் கேட்க முடியவில்லையோ என்று சொல்ல, கிருஷ்ணன் ஆயர்பாடியிலே வந்து பிறந்த பின்னர் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆகையாலே 60 நாழிகையும் பால் கறப்பதும் கடைவதும் தான் அவர்களுக்கு வேலை. இது விடிந்ததற்கு எப்படி அடையாளமாகும் என்று அவள் கேட்க, உடனே அவர்கள் வேறு வழியின்றி பெண்களுக்கெல்லாம் தலைவி போல் இருப்பவளே என்று கூற, அவளும் என்னை நீங்கள் தலைவி என்று கூறலாமோ? உங்களுக்கு நான் அடிமைப்பட்டவள் அல்லவோ? இதோ வந்து கதவை திறக்கிறேன், அதுவரை நீங்கள் எம்பெருமானை குறித்து பாடிக்கொண்டிருங்கள் என்றிட இவர்களும் பாடத் தொடங்குகின்றனர். குதிரை வடிவத்திலே வந்த கேசி என்னும் அசுரனை வதம் செய்து கேசவன் என்ற திருநாமத்தை கொண்டவனான அந்த ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரமான கண்ணபிரானை குறித்து நாங்கள் இப்படி பாடியபடி வந்து உன் வீட்டின் முன் நிற்கச் செய்தேயும் அந்த பாட்டை கேட்டு அதன் பின்பும் இப்படி மெய்மறந்து உறங்கியபடி இருக்கலாமோ? மிக்க தேஜஸை உடையவளே, நீயே எழுந்து வந்து கதவை திறந்து எங்களுடைய கோஷ்டியிலே சேர்ந்து கொள் என்று அழைக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.